சாகித்ய அகாடமி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை இணைந்து நடத்தக்கூடிய பாவலரேறு ஐயா அவர்களின் நூற்றாண்டு கருத்தரங்கில் நல்ல ஒரு வாய்ப்பினை வழங்கிய சாகித்ய அகாடமியின் பேராளர்கள் அன்பு சகோதரர் பேராசிரியர் அரவிந்தன் ஐயா அவர்களுக்கும் அருமை சகோதரர் அலிபாபா அவர்களுக்கும் பல்கலைக்கழகத்தின் துறை சார்ந்த பேராசிரியர்களுக்கும் தலைமையேற்றிருக்கக்கூடிய அமர்வு தலைவர் ஐயா இளமுருகன் அவர்களுக்கும் முன்னர் கருத்துரை வழங்கிய பேராசிரியர் ஐயா அனுபசுப்பை அவர்களுக்கும் அருமை சகோதரர் மதிவாணன் ஐயா அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய மாணவர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் மிக பெரும் கடல். அவரை பற்றி பேசுவதற்கு என்னை அழைச்சிருக்கிறாங்க. காலை அமர்வில் பேசிய பேராசிரியர் ராஜா சொன்னது போல 3 தலைமுறை கண்டவர்கள். அதில் நான் 2ஆம் தலைமுறை. காரணம், பதிப்பு பற்றி பேசுங்கிறது நான் பணி செய்யக்கூடிய சரஸ்வதி மகால் நூலகம் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்ததுக்கு எந்த காரணத்துக்கு கூப்பிட்டாலும் இல்லை, உண்மையிலே மன நிறைவோடு அவரை பற்றி பேச அழைத்ததற்கு மிக்க நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னென்னா, நிறைந்த மனதிற்கு சொந்தக்காரர் அவர். ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவரோட தலைமையில தான் என்னுடைய திருமணம். அவர் தான் மங்கள நான் எடுத்து கொடுத்து மனம் நிறைந்து வாழ்த்தினார். நான் நல்லபடியாக இருக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு முன்னாடி ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன் என்னுடைய சிறிய மாமனாருக்கும் அவர் தான் திருமணம் நடத்தி வைத்தார். அது எங்கள் அப்பாவோட அவருக்கு இருந்த தொடர்பு. நூலகத்தில் எங்கள் அப்பாவும் பணி செஞ்சார், அந்த தொடர்பு. அதில் என்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பார் அவர். ஐயா சுப்பையா சொன்னது போல் அந்த ஒளி எழுத்து வரி வடிவங்கள் மாற்றம் இதெல்லாம் பற்றி பேசுவோம். நான் என்னோடய குழந்தைய பள்ளிக்கு அழைச்சிட்டு போகும்போது வீடு பக்கத்தில் தான், திண்ண மூலையில் நிற்பாங்க. போகும்போது என்னோட கையை காமிப்பார், நேரம் இருக்கா அப்படின்னு. நான் ஓடிக்கிட்டே இருப்பேன்.
இருக்குங்க ஐயா வர்றேன், பிள்ளை விட்டுட்டு வா அப்படிம்பாரு. வந்தேன்னா கூப்பிட்டு உட்கார வச்சு ஐயா சொல்ல மாதிரி இந்த வெத்தலை பாக்கு எடுத்து போட்டுட்டு ரொம்ப அமைதியாக, ஆர்ப்பாட்டம் இல்லை. ஆனால் அவருக்கு வந்து மிக பெருமளவில் அது அரசு விழாவாக எடுத்திருக்கணும், நாம் தவறிட்டோம். இருந்தாலும் இந்த அளவில் நடக்குது, அது பெரிய மகிழ்ச்சி. இங்கே மட்டும் இல்லை, நாளை மறுநாள் தஞ்சையில் நடக்குது, அவை கோட்டம் நடத்துகிறாங்க, நேற்று கரந்தை தமிழ் சங்கத்தில் நடத்திருக்கிறாங்க. இது இன்னும் பரவலாக வேண்டும், ஒவ்வொரு ஆண்டும் தொடர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஐயாலாம் ஏடகம் இடங்கிறாங்க. அடுத்த ஆண்டுகளில் வந்து ஏடகத்திலும் அவருடைய நினைவு நாள் அன்று விழா எடுக்கப்படும். அவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்கவர். சின்ன பிள்ளை மாதிரி தான் இருப்பாங்க, கூப்பிட்டு காமிப்பாங்க, இந்த சித்திரகவி பார்த்தியா இது எழுதியிருக்கா, அது இன்னும் வரலன்னு நினைக்கிறேன் புத்தகம், ஐயாடி பலமுறை சொல்லியிருக்கிறேன். டிஎன்ஆரை பற்றி தேர் பந்தம், நாகபந்தம், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து எழுதிட்டு இருப்பாங்க. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, கோபம் வராது. நான் பல நேரங்களில் இந்த அரசியல் சூழல், எங்கள் சரசமான வந்து அரசியல் சூழல்லாம் பேசும்போது அதில் ஒருத்தர் ஒரு சிலரை பற்றி சொல்லும்போது ஒரு அருமையாக சொன்னார் தெளிவாக. எனக்கு இன்னும் அது நெஞ்சுக்குள்ளே இருக்குது, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது அது. இப்போ நீ வந்து ஒரே மாதிரி எல்லாத்தையும் நினச்சிக்கூடாது. ஒரு பனைமரம் இருக்குது, பனை மரத்தில் என்ன வரும்? நொங்கு இருக்கும், பனங்காய் இருக்கும், பனைமட்டை இருக்கும், இதுதான் அதுக்கு இயல்பு. நீ அதில் போய் ஆப்பிள் வரல ஆரஞ்சு வரல அப்படின்னா அது உன்னுடைய தவறு. அப்போ யார் யார் எப்படி இருக்காங்களோ அது அவங்கவுங்களுடைய இயல்பு. அந்த இயல்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம போகணும் மொழியை அதை மாற்றணும்னு முயற்சி பண்ணிட்டுலாம் சண்டை போட்டுட்டு நிற்காத, அமைதியாக ஒதுங்கி போயிட்டு இருந்தார். அப்போ நான் கொஞ்சம் கோவப்படுவேன் இருக்கிற சூழல். அதுபோல் என் பேரில் ரொம்ப அவருக்கு தனிப்பட்ட அன்பு உண்டு. வாரத்தில் ஒரு 5 நாளாவது வந்து போகிற வழியில் வர வழியாக நின்று பேசிட்டு போயிடுவார். வீட்டுக்குள்ளே போனோன்னா கூட பள்ளியிடம் போக வரும்போது. அவர் மிகப்பெரிய அறிஞர். அவருடைய நூல்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 5 நூல்களுக்கு பெரிய பட்டியல் இருக்குது. அதெல்லாமே பேராளர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. சரசிமா நூலகம் அப்படிங்கிறது மாணவர்களில் பலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆசியாவிலே இருக்கக்கூடிய முதன்மையான முதல் நூலகம், உலக அளவில் புகழ்பெற்ற சுவடிகள் நிறைந்த 2வது நூலகம். அங்கே கிட்டத்தட்ட ஒரு 8000 தலைப்புகளில் ஓலைச்சுவடிகள் இருக்குது. ஆனால் அந்த ஓலைச்சுவடிகள் பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, தமிழ் மாணவர்களுக்கு நிறைய சுவடிகளை பற்றி சொல்லணும். பதிப்பிக்கப்பட்டு வெளிவந்த நூல்கள்னு பார்த்தோம்னாலே இது வரைக்கும் ஒரு 10-15% தான். பாக்கி இன்னும் சுவடிகள்லாம் என்ன இருக்குன்னு தெரியாமல் உலக நாடுகள் முழுக்க தூங்கிட்டு இருக்கு. 35 ஐரோப்பிய நாடுகளில் இருக்குது, இந்தியா முழுவதும் இருக்குது, 35 லட்சம் சுவடிகள் இருக்குது. அதில் சுவடி நிறைந்த ஒரு நூலகம் சரஸ்வதி நூலகம். அங்கே இருக்க தமிழ் துறையில் இருக்கக்கூடிய சுவடிகளை ஐயாவுக்கு பதிப்பிக்க கொடுத்தாங்க. அதில் ஒரு 5 நூல்கள் அவங்க பதிப்பித்தது இன்றளவும் மிகவும் பெருமையும் சிறப்பும் மிக்கதாக அந்த நூல்கள்லாம் இருக்குது. நிறைய மாணவர்கள், ஆய்வாளர்கள் அந்த நூலை போற்றக்கூடிய அளவில் நிறைய மறுபதிப்புகள் கண்ட நூல்கள் அதெல்லாம். அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது ஒரு 5 நூல்கள் பற்றி அதில் அவங்க ஐயா என்ன சொல்கிறாங்கிறதே நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன்.
திருப்பெருந்துறை புராணம் அவங்க பதிப்பித்த நூல்கள். அதில் தனிப்பாடல் திரட்டு பதிப்பாக பண்ணியிருக்கிறாங்க, பொழிப்புரையோட பண்ணியிருக்காங்க. தமிழ் பாடல் திரட்டில் வந்து 2 தொகுதி வந்திருக்கு. திருப்பெருந்துறை புராணம் குறிப்புரையோடு வந்திருக்கு, திருநல்லூர் புராணம் குறிப்புரையோடு வந்திருக்கு, நீதி திரட்டு குறிப்புரையுடன், ராமநாடக கீர்த்தனைகள்ங்கிறது ஆராய்ச்சி பதிப்பு, திருவாதவூர் புராணம், இதெல்லாம் செம்பதிப்பாக வெளிவந்திருக்கு நூலக வெளியீடாக. அதில் அவங்க சொல்லும்போது திருப்பெருந்துறை புராணத்தை பற்றி சொல்லும்போது, தன்னார் தமிழடிக்கு தென்பாண்டி நாட்டு திருத்தலங்களுள் ஒன்றாக வைத்து புராண ஆசிரியர் உவந்துரைக்கும் திருப்பெருந்துறை என்னும் இத்தலம் புதுக்கோட்டை மாவட்டம் நம்ம இருக்க எல்லாருக்கும் தெரியும் ஆவுடையார் கோயில் பகுதி. இந்த ஆவுடையார் கோயில் வந்து ஒரு காலத்தில் கடற்துறைமுகமாக கடற்கரை ஓர பகுதியாக இருந்திருக்கு. அது நிலவியல் பற்றி ஆய்வு செய்வர்களுக்கு தெரியும். பல இடங்களில் ஆற்று போக்கு கால ஓட்டத்துக்கு மாறுது, காவிரியோட போக்கே நமக்கு மாறி வருது, பல்வேறு ஆறு கொள்ளிடத்துடைய போக்கு மாறி வருது. அது பேர் அரியலூர் பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே இருந்து வெளியில் வந்தது அப்படிம்பாங்க. இமயமலையும் கடலுக்குள்ளே இருந்து தான் வெளியில் வந்திருக்கு. அதுபோல் அந்த பகுதியும் கடற்பகுதியாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத சொல்ல குறிப்பிடுறாங்க. அதில் திருவாரூர் பாண்டியன் குதிரைகள் வாங்க அனுப்புகிறாரு. அவர் தான் போயிட்டு பல நூறு களங்களில் குதிரை வந்து அங்கே இறங்கினதா அந்த குறிப்புகள் கிடைக்கிது, புராண குறிப்புகள். அந்த புராண குறிப்புகளை பொறுத்த வரைக்கும் சித்தரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு எடுத்துட்டா கூட நில அமைப்பை வச்சு பார்க்கும்போது அது கடற்பகுதியாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற கருத்து வலுப்பெறுகிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. புராணங்களில் இத்தலத்திற்கு பெருந்துறைங்கிற பெயர் இருக்குது. அதோட காரணத்தை பார்க்கும்போது இதன்கண் 66 கோடி தீர்த்தங்களில் உள்ளமையும், ஒரு காலத்தில் பாண்டியுடைய அமைச்சர் இத்தல அந்தணர்களுக்கு சொந்தமான விளைநிலங்களை பேராசிரியர் வலிந்து கவர்ந்து கொண்ட போது இறைவன் அவ்வந்தன தலைவராக சென்று அவை எங்களுக்குரியவை என கூறி சான்று காட்டும் போது அவ்வூரின் எல்லையினில் 60 பாகத்தளவு செவ்விய மண்கில் தெடுக்கில் செழும்புணல் உண்டாகும் அப்படிங்கிற ஒரு பாடல் மேற்கோள் காட்டி அங்கே தோண்டும் போது வெட்டிய மண் கொண்டு வழியே குமிழி கொண்டு குதித்தெழுந்தது நீர் தொட்டவிடம் எங்கனும் அப்படின்னு சிவபுரம் முதலிய 9 சிறப்பு பெயர்களும் வேறு பெயர்களும் இந்த காரணம் இருக்குது அந்த ஊருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இத்தலம் திரேதாயுகத்தில் தோன்றி அப்படின்னு நம்ம அந்த புராண கதைகள்லாம் நிறைய வருது. இந்த புராண கதைகள் வந்தால் கூட அவங்க ஐயா சொல்லும்போது இந்த புராணமாக இருந்தாலும் கூட நமக்கு வரலாற்றுக்கு தேவை, நம்ம தமிழர்கள் புராணம்ங்கிறத நிறைய புறக்கணிச்சிட்டோம், இருந்தாலும் அதில் உள்ள செய்திகளை நம்ம வரலாற்றோடு ஒப்பிட்டு எடுத்துக்கணும் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்துகிறாங்க. அதில் 58 சருக்கம் 1948 செய்யுள் இருக்குது. அதில் செம்மையாக கிடைத்த பாடலின் தொகை அப்படின்னு பார்த்தா மூலச்சுவடி முகப்பு அட்டவணையில் 10வதாக தேவிக்கு நாரதர் சிவபுரம் மகிமையுறுத்த சருக்கம் என 94 பாடல் கொண்ட ஒரு சருக்கம் குறிக்கப்பட்டுள்ளது. அது முழுக்க காணப்பெறவில்லை. அண்டகோச சருக்கத்தில் 28 பாடல்களே காணப்படுகின்றன. எஞ்சிய பகுதிகள் இல்லை. மற்றைய சருக்கங்கள் சிலவற்றுள் இடையே சில பாக்கள் விடுபட்டுள்ளன. எனவே சிதையாத அளவில் இந்நூல் 2000 பாடல்களுக்கு மேல் கொண்டிருத்தல் வேண்டும் என தெரிகிறது குறிப்பிடுறாங்க.
இப்போ பல நூல்களில் பார்த்தீங்கன்னா தேவாரமே பதிப்பித்து வெளியே வந்திருக்கு. ஆனால் இன்னும் அதில் சில பாடல்கள் தேவாரம் நமக்கு கிடைக்கல. ஒரு சுவடியல் ஆய்வு முழுமை பெற்றால்தான் அது கிடைக்கும். அதுபோல் இதுலேயுமே சில இடங்களில் பாடல்கள் விடுபட்டு போயிருக்கு. அதெல்லாமே அவங்க குறிப்பிடுறாங்க அந்த மூல ஆசிரியர். இவ்வாசிரியர் சமய நூல்களையும் தத்துவ நூல்களையும் நல்ல பயிற்சி உடையவர் என்பதும், செய்யுள் செய்வதற்கேற்ப சொல்வளத்தை பெற நிகண்டுகளை நன்கு பயின்றவர் என்பதும் இவர் பாக்களால் புலனாகின்றன. எனினும் யாப்ப அமைதியும் சொல்லிலக்கண மரபும் சிற்சில இடங்களில் குறைவாய் உள்ளன. வடமொழி சொற்களை தமிழாக்கம் செய்யும்போது பல சொற்களை மிகுதியும் சிதைத்தும் செய்துள்ளார். செய்யுள் முடிவுகளும் தொடர்மொழி அமைதியும் சில இடங்களில் செம்மையாக அமையவில்லை. இக்குறைகளை நோக்கி இந்நூல் பெரிதும் வழங்கப்பெறாது அரிதாய். இவர் பயின்று ஞானோபதேசம் பெற்ற திருவாவடுதுறையில் பின்னர் ஆஸ்தான புலவராயிருந்த திருசர்வ மகாவித்வான் மீனாட்சி பிள்ளை அவர்கள் அவ்வாதீனத்து தலைவராக இருந்த அருத்திரு சுப்பிரமணிய தேசிகரின் கட்டளையால் ஒரு திருப்பெருந்துறை புராணம் இயற்றியுள்ளார். இங்கே திருப்பெருந்துறை புராணத்தை மீனாட்சி பிள்ளையை இயற்றியிருக்கிறார். ஆக ரெண்டு இருக்கு திருப்பெருந்துறை புராணம். இதனை பெரும்புலவர் உவேசா சாமிநாத ஐயரும் பதிப்பித்துள்ளார். இந்நூல் சொற்சுவை பொருட்சுவை கழிந்து யாண்டும் வாதவூரடிகளின் சிறப்பையும் சைவ சமய மாண்பையும் விளக்கி செல்கிறது. இந்நூல் புதிய பெருந்துறை புராணம் என வழங்கப்படுகிறது. அவர் எழுதினது புதிய பெருந்துறை புராணம். எங்கிட்ட இருக்கிறது பழையது. சுந்தரலிங்க முனிவர் இயற்றிய இந்த புராணம் பழைய திருப்பெருந்துறை புராணம் என சுட்டப்படுகிறது. இந்நூல் இதுவரை அச்சாகவில்லை. பழஞ்சுவடியை போற்றி பாதுகாத்து அச்சாக நூலை அச்சிட்டு வழங்குவதில் சிறப்புடன் திகழும் தஞ்சை சரஸ்வதி நூலகம் வாயிலாக அச்சாகி வெளிவந்துள்ளது. அவங்களுடைய முன்னுரையில் இது வந்து முதல் முறையாக இந்த திருப்பெருந்துறை புராணத்தை சுவடியிலிருந்து கொண்டு வர்றது ஐயா தான் கொண்டு வராங்க. அந்த நூலோட பதிப்புரையில் அவங்க சொல்லக்கூடியது, இச்சுவடி படியெடுப்போரால் விளையும் பிழைகளுக்கு இலக்காகி பாடல்களின் சீரமைப்பும் சந்திகளும் சிதைந்து காணப்படுகிறது. இந்த குறைபாடு உண்டு. சுவடியை வந்து பிரதி செய்யும் போதோ காப்பிஸ்ட் காப்பி பண்ணும்போதோ அவங்க முழுமையான தமிழறிவு, அது சார்ந்த செய்திகள், நம்மளுடைய வழக்காற்று சொற்கள் இதெல்லாம் தெரியாமல் எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சுவடியில் இருக்கிற ஒரு பிழைன்னா அதை காப்பி பண்ணுறது இன்னும் அதுக்கு மேலே பயங்கர பிழையாக இருக்கும். அந்த மாதிரி சில எங்கள் காப்பீட்டு எளிமை இருக்குது. எனக்கு எப்படி இந்த காப்பிஸ்ட் பண்ணி வச்சிருக்கலாம் பார்த்தோம் அப்படின்னா சுவடி எடுத்து பார்க்கும்போது நிறைய தலைகீழ் மாற்றமாகவே இருக்கும். அப்போ அந்த மாதிரி இவங்களுக்கு கையெழுத்து பிரதி கொடுப்பாங்க. சுவடி மூளைச்சுவடி இல்லாமல் பதிப்பாசிரியர் கையெழுத்து பிரதி கொடுப்போம். அந்த மாதிரி கையெழுத்து பிரதி ஐயா பார்க்கும்போது அவங்களுக்கு மூளைச்சுவடியே பரவாயில்லைங்கிறது போல கையெழுத்து பிரதி பண்ணவங்களோட சிக்கல்களை சொல்கிறார். ஒப்புநோக்க வேறு எது சுவடியும் இல்லை. அதை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா திருப்பதி சொன்னால் வேறு சுவடி இல்லை. இதன் கையெழுத்து பிரதி செய்தவரும் வஞ்சனையின்றி சுவடியில் உள்ளவாறே செய்திருந்தமை போற்றத்தக்கது. சில பேர் என்ன பண்ணாங்க, என்னுடைய மாணவர்களே அதில் என்ன இருக்கோ எடுத்து அந்த இடத்த அப்படியே எழுதிடுவாங்க. ஒத்த கும்பனா ஒத்த கும்பே போட்டு போயிடுவாங்க. ஆனால் பல இடங்கள்ல பால்னா பால் இல்லைன்னா சமயத்தில் பரல்னு இருக்கும். இவங்க பால்னே போட்டு போயிடுவாங்க, ரா சேர்க்கறது கிடையாது. அந்த மாதிரி சிக்கல் வரும். அது அப்படியே இருக்குது. எனினும் ஒற்றுள்ள எழுத்துக்களை உயிர்மையாகவும் உயிர்மை எழுத்துக்களை ஒற்றாகவும் சிற்சில இடங்களில் மாற்றியும் பகர மகர நகர நகரம் போன்ற எழுத்துக்களை ஒன்றை ஒன்றாகவும் திரித்து எழுதியிருந்ததை ஓரளவு காண முடிந்தது. எதுகை மோனை முதலிய யாப்பமைதியும் சீரமைதியையும் சந்தத்தையும் கருவியாக கொண்டு பல இடங்களில் உண்மையான பாடத்தை கண்டுகொள்ள முடிந்தது. இவ்வளவைக்கும் தப்பி நின்ற இடங்களை உள்ளவாறே அமைக்க நேர்ந்தது. சில இடங்களில் பொருளமைதி நல்ல பாடத்தை தெரிந்து கொள்ள துணை புரிந்தது. ஒவ்வொரு பாடலையும் என் சிற்றறிவு கேட்டிய வரையில் நன்கு ஆராய்ந்து பின்னர் அச்சிட கொடுத்தேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அவற்றில் உள்ள பெருந்தன்மையே அவரே பெரிய அறிஞர். ஆனால் அங்கே குறிப்பிடும்போது என்னுடைய சிற்றறிவு கேட்டிய வரையில் அப்படிங்கிறத பதிவு பண்றார். அவர்கிட்ட உட்காந்து பேசும்போது தான் அது அவ்வளோ நுட்பம் இருக்கும். ரொம்ப அமைதியாக ஐயா சொன்னது கூட அந்த ஆர்ப்பாட்டமாக கையை காலை வீசி பேசுறதுலாம் இருக்காது, ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அவங்களுடைய பெருந்தன்மையை காட்டக்கூடிய ஒரு இது. மேலும் உரையின்றி மூலப்பாடம் மட்டுமே பதிப்பிக்க வேண்டியிருந்ததனால் படிப்போர் பொருள் தொடர்பை தெரிந்து கொள்ள துணை புரியும் வகையில் ஆங்காங்கே சிறு சிறு தலைப்பினையும் விளக்கத்தினையும் அடைப்பு குறிக்கில் அமைக்கலானேன். பாக்களின் வகை, சந்தம் இவற்றையும் குறிக்கலானேன். மேலும் சில திரி சொற்களுக்கும் வட சொற்களுக்கும் பொருள் எழுதி அமைத்து இன்றியமையாத இடங்களில் முடிவுகளை சுட்டி விளக்கி அடிக்குறிப்பில் சேர்த்தேன். எனினும் ஆசிரியர் கருத்து விளங்கிக் கொள்ள இயலாத இடங்களும் ஆங்காங்கே இருந்தது. என்னுடைய சோர்வாலும் ஐயத்தினாலும் நேர்ந்த பிழைகளும் இருத்தல் கூடும். அச்சு பிழைகளை திருத்திக் கொள்ள இறுதியில் பிழை திருத்த அட்டவணை ஒன்றும் சேர்த்துள்ளேன். முறைப்படி செய்யுள் முதற் குறிப்பு அகரவரிசை, சருக்கங்களின் அகரவரிசையும் இறுதியில் சேர்த்துள்ளேன். தலபுராணங்களின் சிறப்பினை உணர இயலாமல் ஏதோ கட்டுக்கதைகள் என்ற எண்ணம் ஓரளவு படித்தவர்களுக்கு நிலை சிறிதாவது மாற துணை புரியும் என்னும் கருத்தால் தலபுராணங்களின் உட்கிடக்கையையும் உண்மையையும் அறிவியற் கண்ணோட்டத்துடன் சுருக்கமான அளவில் விளக்கி ஒரு முகவரையையும் சருக்கங்களின் வரலாறுகளை சுருக்கமாக அறிந்துள்ள வகையில் சருக்கங்களின் பொருட்சுருக்கங்களை எழுதி அமைத்து இந்நூலை பதிப்பித்துள்ளேன் அப்படிங்கிறாங்க. அந்த நூல் வந்து ஒரு செய்யுளாவே இருக்கும். செய்யுள் முழுமையாக நம்ம படித்து தெரிஞ்சுக்க முடியலன்னா உங்களோட ஐயாவோட முகவுரையும் அதில் கொடுக்கக்கூடிய அந்த அடிக்குறிப்புகள், சுருக்க விளக்கங்கள், இதை வச்சு நம்ம திருப்பருத்தித்துறை புராணத்தை தெளிவாக கற்க முடியும். அதே போல் தனிப்பாடல் திரட்டு முதல் பாகம். இதில் சொல்லும்போது ஒவ்வொரு நாட்டையும் அங்கே வாழும் மக்களையும் அம்மக்களின் அரசியல், சமயவியல், வாழ்வியல், கலையியல் ஆகிய இவை காரணமாக விளங்கும் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் விளக்குவன அந்தந்த நாட்டிடத்து வழங்கும் மொழிகளாகிய இலக்கியங்களேயாம். பொதுவாக ஒரு நாட்டின் வரலாற்றினை அறிந்து கொள்வதற்கு பெருமளவு துணை செய்யும் இலக்கியங்களும். அவ்வளவில் வடவேங்கடம் தென்குமரிக்கு இடைப்பட்ட தென்னகத்தில், சிறப்பாக தமிழகத்தில் தொல்காப்பியர் காலம் தொட்டு அகப்பொருளிலும் புறப்பொருளிலும் அறம் பொருள் இன்பம் வீடு பற்றிய இலக்கியங்கள் போற்றத்தக்க அளவில் நிலை பெற்று திகழ்கின்றன. இவ்விலக்கியங்கள் அமைந்த முறைகளை தொல்காப்பியர் அம்மை, அழகு, தொன்மை, தொல், விருந்து, இயைபு, புலன் இயைபு என்று எண்வகையாக பிரித்து காட்டி அவை பாட்டு, உரை, நூல், வாய்மொழி, திசி, அங்கதம், முதுசொல், வாழ்த்து என 7 வகையாக யாக்கப்படும் என்றும் இயம்பியுள்ளார். இவ்விலக்கண மரபை இடைக்காலத்தாரும் பிற்காலத்தாரும் நெகிழ விட்டு வடநூல் முறையை ஓரளவு தழுவி சிறுகாப்பிய பெருங்காப்பிய நெறியை ஒட்டி நூல்களை யாத்துள்ளனர். இங்கேயுமே நம்ம அந்த மாறிட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறார், பதிவு பண்ணுறார். அம்முறையிட்டான் சிலப்பதிகாரம் போன்ற காப்பியங்களும் கம்பராமாயணம், வில்லிபாரதம் போன்ற இதிகாசம் போன்ற தொடர்நிலை செய்யுட்களும் அமைந்துள்ளன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இந்த நூலை பற்றி பார்க்கும்போது தனிப்பாடல் நூல்களை ஒரு புலவர் ஒரு பொருளை பற்றி பாடிய பாக்கள், பல பொருள்களை பற்றி பாடிய பாக்கள், பல புலவர்கள் ஒரு பொருளை பற்றி பாடிய பாக்கள், பல பொருள்களை பற்றி பாடிய பாக்கள் என 4 வகையில் அளக்கலாம். இவ்வாறு பலரால் பல காலங்களில் பல்வேறு இடங்களில் பல பொருளை பற்றி பாடப்பெற்ற பாக்களை தொகுத்தோர் அவற்றை தனிப்பாசுர தொகை, தனிச்செய்யுட்கோவை, தனிப்பா மஞ்சரி, தனிச்செய்யுள் கொத்து, தனிப்பா மாலை, தனிப்பாடற் திரட்டு என பலவாறு பெயரிட்டு வழங்கினர். பயன் நோக்கி தனிச்செய்யுள் சிந்தாமணி எனவும் வழங்குகின்றனர். இவ்வகை தனிப்பாடல்கள் தோன்றுவதற்கு பெரும்பாலும் நிலைக்களமாக இருந்தவை கோயில்களும் சமய சார்பான மடங்களும் வேந்தர், சிற்றரசர், ஜமீன்தார்கள் ஆகியவர்களின் அவைக்களங்களுமே யாம். சிறுபான்மை பிற இடங்களும் உண்டு. அவை தோன்றுவதற்கு பெரும்பாலான காரணங்கள் புலவர்கள் தத்தம் கல்வி பெருக்கையும் கலை செருக்கையும் புலப்படுத்த எண்ணிய எண்ணமும் அவர் தம்மை பற்றி நின்ற வறுமை முதலாய துன்பங்களும் அவ்வப்போது வந்துற்ற இன்ப துன்ப இடையூற்று உணர்ச்சிகளுமே யாம். இத்தகைய இலக்கிய செல்வமாகிய தனிப்பாக்களை சங்ககால பெருமக்கள் தொகுத்தனர். அதனால் நமக்கு 8 தொகை, 10 பாட்டு, 15 கணக்கு முதலாய சங்க இலக்கியங்கள் கிடைத்து பயனும் பெருமை எய்தி நிற்கின்றோம். அவ்வாறே இடைக்கால பிற்கால சான்றோர்கள் முயன்று இப்பொழுது வரை வழங்கி வரும் தனிப்பாடல் திரட்டுகளில் உள்ள பாடல்களை தொகுத்து அளித்திராவிட்டால் 10ஆம் நூற்றாண்டிற்கு பின் 19ஆம் நூற்றாண்டு வரை வாழ்ந்த ஒரு சில வேந்தர்கள், சிற்றரசர்கள், சமீந்தார்கள் போன்ற பெருமக்களின் கொடை, அழி, செங்கோல், அறம், மரம் முதலிய வரலாறுகளையும், கவிஞர், கலைஞர், புலவர் போன்ற அறிஞர்களின் கல்வி தொண்டு முதலிய வரலாறுகளையும், அவ்வக்காலத்து வாழ்ந்த மக்களின் நாகரிக பண்பாட்டு பழக்க வழக்க வரலாறுகளையும் நாம் கண்டிருக்க இயலாது. எனவே தனிப்பட்ட தலைமக்களை வைத்து செய்த காப்பிய தொடர்நிலை செய்யுள் நூல்களை காட்டிலும் தனிப்பாடல் திரட்டுகள் மிக்க பயனும் சுவையும் தருவனங்கிறார். 8 தொகை நூல்களை நற்றிணை தொகுப்பித்தோன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி, தொகுத்தோர் தெரியவில்லை. குறுந்தொகையை தொகுத்தோர் பூரிக்கோ. இதுபோல் ஒவ்வொன்றும் தொகுத்ததை பற்றி சொல்லிட்டு வர்றாரு. அப்போ இந்நூற்றாண்டின் தொடக்கத்திலே ராமநாதபுரத்தில் வாழ்ந்த பொன்னுச்சாமி தேவர் அவர்கள் சந்திரசேகர கவிராச பண்டிதர்களை கொண்டு தன் காலத்திலும் தனக்கு முற்காலத்திலும் பாடப்பெற்ற தனிப்பாடல்கள் எல்லாம் தொகுத்து தனிப்பாடல் திரட்டு எனும் பெயரோடு 2 பகுதிகளாக வெளியிட்டார்.
பின்னர் முறையூரில் வள்ளலாக விளங்கிய சண்முகம் செட்டியார் என்பவர் தம்முடைய அவை புலவராயிருந்த கொட்டாம்பட்டி கருப்பையா பாவலர் என்பவரை கொண்டு மேலும் பல பாடல்களை திரட்டி சந்திரசேகர கவிராயர் திரட்டியவற்றோடு கூட்டி தனிச்சீர் சிந்தாமணி என்னும் பெயரோடு வெளியிடச் செய்தார். இதன் பின் மதுரை மாநகரில் வாழ்ந்த மூரா கந்தசாமி கவிராயர் மேலும் சில பாக்களை திரட்டி 3815 பாடல்களை சேர்த்து தனிச்சீர் சிந்தாமணி என்னும் பெயராலேயே வெளியிட்டார். இவையே அன்றி சங்கத்தொகை நூல்களில் காணப்பெறாமல் தொல்காப்பியம் முதலிய நூல்களின் உரையிடத்தை எடுத்துக்காட்டாக வந்துள்ள பாக்களையும் அவை போன்ற பலவற்றையும் தொகுத்து பேராசிரியர் எஸ். வையாபுரி பிள்ளை அவர்கள் புறத்திரட்டு என்பதொரு நூலும், அவ்வாறே பேராசிரியர் மு. ராகவையங்கார் அவர்கள் பெருந்திரட்டு என்பதொரு நூலும் வெளியிட்டனர். முதற்கண் கூறிய தனிப்பாடல் திரட்டுகளை அன்றி பிற நூல்கள் இப்போது கிடைத்தற்கு அரியனவாக உள்ளன. தற்போது திருநெல்வேலி சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தார் இதுகாறும் வந்துள்ள தனிப்பாடல் நூல்களில் கண்ட பாக்களோடு செந்தமிழ், செந்தமிழ் செல்வி, தமிழ் பொழில் முதலான இலக்கிய இதழ்களில் வெளிவந்த பாக்களையும் தற்கால புலவர் சிலரின் தனிப்பாக்களையும் தொகுத்து 4 பகுதிகளாக ஏறக்குறைய 3970 பாடல்களை வெளியிட்டுள்ளனர். இவையே அன்றி இன்னும் அச்சில் வராத பல பாக்கள் சென்னை அரசினர் கையெழுத்து சூடி நூல் நிலையத்தில் உள்ளன. அவ்வாறே முயன்று தேடினால் மேலும் பல இடங்களிலும் பாடல் கிடைக்கலாம் அப்படிங்கிறது உழைப்புங்கிறது அந்த புத்தகத்தை மூலியமாக படிக்கும்போது தான் தெரியும். இன்றைக்கி நிறைய பதிப்பு நடந்துகிட்டு இருக்குது. பதிப்பாசிரியர் ஐயா இருக்காங்க. பார்த்தோம் அப்படின்னா பல பதிப்புகள் ஏற்கனவே வந்ததுலேருந்து அப்படியே பண்ணி இப்போ பண்ணக்கூடிய நிலை தான் இன்றைக்கி பெரும்பான்மையாக இருக்குது. ஒரு சிலர் தான் கடுமையாக அதை முயன்று தேடி உழைக்கிறாங்க. அந்த வகையில் ஐயாவோட உழைப்புங்கிறது தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு இலக்கண இலக்கியம் மட்டும் இல்லாமல் நூல் பதிப்புலையும் அவர் பாதம் அவர் தொடாத துறை இல்லைங்கிற அளவில் மிக பெரும் விரிந்த பணியாற்றி நமக்கெல்லாம் இன்று வழிகாட்டியாக தமிழை அடுத்த தலைமுறைக்கு நமக்கு கையளித்து சென்றுள்ளார். அவருடைய பணியை போற்றி அவரை தொடர்ந்து நாமும் செல்வோம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.